ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, உனக்கு கெடுதல் செய்ய நினைத்தவர்களின் ஆட்டத்தை அடக்குவதற்காக உன் வராகி அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த வராகி யார் என்று உனக்கு காட்ட வேண்டிய நேரம் வந்துவிட்டதல்லவா? இனியும் உனக்கு நிரூபித்து காட்டவில்லை என்றால் என் பிள்ளை நிச்சயமாக நீ மனம் வேதனையில் இருந்து விடுவாய் என்பதனை நான் உணர்ந்து கொண்டேன். என் பிள்ளைக்கு மிகப்பெரிய வேதனை என்னவென்றால், அம்மா எனக்கு இத்தனை கஷ்டங்களை கொடுக்கின்றார்களே, நீயோ அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறாயே, நீ இன்றாவது எனக்கு தீர்வினை கொடுப்பாயா? என்னை காயப்படுத்தியவர்களுக்கு இன்றாவது ஒரு கஷ்டங்களை கொடுப்பாயா? அதன் பிறகாவது என்னுடைய மனதை நீ சாந்தப்படுத்துவாயா என்று என் பிள்ளை என்னை பார்த்து கேட்கின்றாய் அல்லவா? நீ வாய் திறந்து சொல்லாவிட்டாலும் உன் பார்வையில் இருக்கின்ற அர்த்தத்தை நான் நிச்சயமாக புரிந்து கொண்டேன். கெடுதலை செய்கிறார்கள், அவர்களே அங்கு நன்றாக இருக்கிறார்கள் என்று நீ நினைத்து வருத்தப்படுகின்றாய். எல்லாவற்றையும் நான் பொறுத்து கொண்டு நல்லபடியாக வாழ தவித்து நிற்கிறேன். என் வாழ்க்கையில் என்னதான் செய்துவிடலாம் என்று நீ நினைக்கின்றாய் தாயே என்று என் பிள்ளை நீ கேட்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, நிச்சயமாக இந்த தாயானவள் உன்னுடைய வாழ்க்கையில் செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை பற்றியதாக தான் இருக்கின்றது என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒருபொழுதும் உன்னை கைவிட மாட்டேன். நான் எப்பொழுதுமே உன்னோடு உன் அருகில்தான் இருந்து கொண்டிருக்கிறேன். இது போன்ற தீய எண்ணங்கள் கொண்ட மனிதர்கள் உன்னை நெருங்கி வந்து உனக்கு இது போன்ற கஷ்டங்களை கொடுத்திருக்கிறார்கள் என்றால் இந்த நேரத்தில் நீ தெளிவாக இந்த ஒரு விஷயத்தை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லோரையும் நம்பி வாழ்க்கையில் நீ ஏமாந்து போய் இருக்கின்றாய். எல்லோருடைய வார்த்தைகளையும் நம்பியதுதான் இத்தனை கஷ்டங்களுக்குமே காரணம். நீ இத்தனை கஷ்டங்களையும் அனுபவித்துக் கொண்டிருப்பதற்கு மிகவும் முக்கிய காரணம் இதுதான் என்பதையும் நீ புரிந்து கொண்டால் உனக்கு பாதி பிரச்சனைகள் இல்லாமல் போய்விடும். பாதி கஷ்டங்களை நீ தூக்கி சுமக்க மாட்டாய். இந்த வாழ்க்கையில் உனக்கு இருக்கின்ற அத்தனை விதமான கஷ்டங்களையும் நீ தாங்கிக் கொண்டுதான் இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. எல்லாவற்றிலும் இருந்து உன்னால் நிச்சயமாக மீண்டு வர முடியும். உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களை பொறுத்துதான் அவை நடக்கும் என்பதையும் என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, யாரெல்லாம் உனக்கு சோதனைகளை கொடுத்து உன்னை கண்ணீர் சிந்த வைக்கிறார்களோ அவர்களின் நிலைமை என்னவென்று இப்பொழுது அம்மா உனக்கு சொல்கின்றேன். என் தங்கமே, இதை ஒருமுறை கேட்டாலே உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை என் குழந்தை நீ தெளிவாக புரிந்து கொள்வாய். இனி இந்த வராகி என்னுடைய ஆட்டம் அவர்களுக்கு அதிகமாக இருக்க போகிறது. நான் யார் என்று நிரூபித்து காட்டுவதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் வாழ்க்கையில் தரமான பல சம்பவங்களையும் செய்ய காத்து கொண்டிருக்கின்றேன். என்னை சர்வ சாதாரணமாக நினைத்து விட்டார்கள் அல்லவா? நாம் என்ன செய்தாலும் எங்கே கேட்கப் போகின்றார்?
நாம் அவர்கள் வாழ்க்கையில் எதையும் செய்துவிட்டு நமக்கென்னவென்று இருந்து விடலாம் என்று நினைத்து விட்டார்கள். ஆனால் நீ இந்த வராகி என்னுடைய பிள்ளை என்பதை அவர்கள் உணரவில்லை போல. என் பிள்ளையே, ஒருவேளை அவர்கள் தெரிந்தும் தான் இந்த தவறுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் இனி அவர்கள் அனுபவிக்கப் போகின்ற கஷ்டங்களில் இருந்து அவர்களே நினைத்தாலும் கூட அவர்களால் மீண்டு வந்துவிட முடியாது. இனி எவ்வளவுதான் மன்னிப்பு கேட்டாலும் அதிலிருந்து அவர்களுக்கு விடுதலை கிடைத்து விடாது. அவர்கள் வாழ்க்கையில் எதையெல்லாம் சாதிக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்களோ அதிலெல்லாம் அவர்களுக்கு பின்னடைவுதான் ஏற்படும். மற்றவர்களுக்கு காயங்களை கொடுத்தால் நமக்கு என்ன நடக்கும் என்பதை முதலில் அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து கொள்ள தொடங்குவார்கள். என்னாலும் இன்னொருவர் வாழ்க்கையை அழிக்க நினைத்தால் நம் வாழ்க்கை என்னவாக முடியும் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள தொடங்குவார்கள். என் தங்கமே, எல்லா சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையில் நீ எத்தனையோ கஷ்டங்களை கடந்து எத்தனையோ பிரச்சனைகளில் இருந்து மீண்டு கஷ்டப்பட்டு சமாளித்து மேலே எழுந்து வந்திருக்கின்றாய். என் தங்கமே, நீ படும் இந்த கஷ்டங்களை பற்றியெல்லாம் அவர்கள் பெரிதாக கூட நினைக்கவில்லை. ஆனால் அவர்கள் கஷ்டப்படும் பொழுதெல்லாம் நீ எத்தனையோ உதவிகளை அவர்களுக்கு செய்து கொடுத்து இருக்கின்றாய். ஆனால் உன்னிடத்தில் இருந்து அவர்கள் பெற்ற உதவிகளை கூட சிறு துளி அளவு கூட அவர்கள் மதிக்கவில்லை. அவர்கள் எதை பற்றியும் சிந்திக்க தயாராகவும் இல்லை. அவர்களுக்கு வேண்டியதெல்லாம் மற்றவர்கள் வாழ்க்கையை கெடுக்க வேண்டும் என்பது மட்டும்தான். அவர்கள் கஷ்டப்பட்டால் என்ன, அதை பற்றிய கவலை நமக்கு என்ன? நமக்கு வேண்டியது அவர்கள் கவலைப்பட வேண்டும், அவர்கள் வேதனைப்பட வேண்டும் என்பது மட்டும்தான். என் குழந்தையே, இது போன்ற எண்ணங்களை கொண்ட இவர்கள் இப்படி இருக்கும் பட்சத்தில் என் பிள்ளையே, நீ தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகளையும் என் பிள்ளை நீ கடந்து இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும். இவர்களுக்கு தண்டனையை வராகி கொடுக்கிறேன். அவர்களுக்கு நான் கொடுக்கின்ற தண்டனையை விட நீ கொடுக்கின்ற தண்டனை தான் மிக பெரியதாக இருக்கும். என் பிள்ளையே, இவர்கள் நினைத்ததை விட பல மடங்கு நீ வாழ்க்கையில் உயர்ந்து சாதித்து காட்ட வேண்டும். அவர்கள் எண்ணங்களை தவிடுபொடியாக்கி விட வேண்டும். என் பிள்ளையே, யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை, அடுத்தவர் வாழ்க்கையை கெடுக்க வேண்டும் என்று நினைத்த இவர்களுக்கு ஒரு நாளும் ஈவு இரக்கங்கள் காட்டக்கூடாது. பரவாயில்லை, பாவம், அவர்களை விட்டுவிடலாம், அவர்கள் எப்படி வேண்டுமானாலும் போகட்டும் என்றெல்லாம் என் பிள்ளை அவர்களை மன்னித்து விடக்கூடாது. அதுபோன்று மன்னித்து விடக்கூடிய சூழ்நிலையும் இப்பொழுது இல்லை என்பதை நீ புரிந்து கொள். ஏனென்றால் அவர்கள் ஒரு எல்லையை தாண்டி தவறுகளை செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். யாரை பற்றிய கவலையும் இல்லாமல் அவர்கள் அதனை செய்து கொண்டு இருக்கிறார்கள்.
அவர்கள் இந்த வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலையை சென்று அடைந்து விடுவார்கள் என்று நாம் இப்படியே விட்டு விடுவோம். ஆனால் இவர்கள் எதையும் செய்ய துணிந்து நிற்பார்கள். என் பிள்ளையே, தவறாமல் அப்படியே இருந்து யார் என்ன நினைத்தாலும் யார் என்ன கெடுதல் செய்தாலும் அதில் அவர்கள் கொடுத்த கஷ்டங்களை மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு மீண்டும் அவர்களை மன்னிப்பதற்கு நீ துணிந்து விடாதே. அவர்கள் செய்த பாவங்களுக்கு பலனை அவர்களுக்கு கொடுத்துவிட வேண்டும் என்பதுதான் நீதியாகும். என் பிள்ளையே, அதனால் அவர்கள் செய்கின்ற விஷயங்களை எல்லாம் மன்னித்து மறந்து மீண்டும் ஏற்றுக்கொள்ள மட்டும் ஒரு நாளும் தயாராகி விடாதே. அப்படி நீ செய்துவிட்டால் அம்மா அவர்களுக்கு கொடுக்கின்ற தண்டனைக்கு கூட எந்த பலனும் இல்லாமல் போய்விடும் என்பதனை நீ புரிந்து கொள். அவர்கள் உணர வேண்டும், செய்த தவறை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் இனி யாருக்கும் எந்த துரோகத்தையும் செய்யக்கூடாது என்பதனை புரிந்து கொண்டு உண்மையாகவே மனம் திரும்பி வந்து விட்டார்கள் என்றால் நிச்சயமாக மன்னிப்பினை அவர்கள் வெகு சுலபமாக கேட்டு விடுவார்கள். மன்னிப்பில் உண்மை இருந்தால் அதை ஏற்றுக்கொள்ளலாம். மன்னிப்பில் உண்மை இல்லை என்றால் என் பிள்ளையே, நீ நிச்சயமாக மீண்டும் ஒரு தவறை செய்கிறாய் என்றுதான் அர்த்தம். அதனால் நீ மீண்டும் அந்த தவறை செய்துவிடக் கூடாது. என் தங்கமே, மன்னிப்பினை கேட்டாலும் நீ அவர்களை மன்னித்து விட்டு இது போன்ற மனிதர்களிடம் இருந்து சற்று நீ விலகி இருப்பதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்லது என்பதை முதலில் தெளிவாக புரிந்து கொள். அடுத்தவர்கள் வாழ்க்கையை எப்படி வேண்டுமானாலும் கெடுக்கலாம் என்று நினைக்கின்ற இவர்கள் மத்தியில் என் குழந்தை நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்டி இந்த வாழ்க்கை உனக்கானது என்பதை நீ உணர்த்தி காட்ட வேண்டும். இந்த வராகியின் பிள்ளையாக நீ வாழ்ந்து காட்டுவாய் என்பதனை என் பிள்ளையே நீ உரக்கச் சொல்ல வேண்டும். என் தங்கமே, இனிமேலும் இந்த வாழ்க்கையில் மற்றவர்கள் எதுவும் செய்துவிடாதபடி அடுத்தவர்களின் வார்த்தைக்கு செவி சாய்க்காமல் உனக்கான நல்லதை பெற்றுக்கொள்வதற்கு நீ தயாராக இருக்க வேண்டும். இந்த வராகி உன்னுடன் இருக்கிறேன். அவர்கள் வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற விஷயங்களுக்கெல்லாம் இனி அவர்கள்தான் பொறுப்பாவார்கள். அவர்கள் அனுபவிக்க போகின்ற கஷ்டங்களுக்கெல்லாம் அவர்கள் மட்டுமே பொறுப்பாவார்கள். இதற்கும் உனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதை புரிந்து கொள். உனக்குள் எந்த விதமான தேவையில்லாத மனக்கவலையும் தேவையில்லை. என் பிள்ளையே, இனி என்றுமே உன் வாழ்க்கையில் நான் உனக்கு நல்லபடியாக நிச்சயமாக அனைத்தையும் செய்து கொடுக்க நான் தயாராகி விட்டேன் என்பதை மட்டும் நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்கமே, என்றுமே நீ நினைத்ததை செய்து கொண்டே இருந்தால் இந்த வாழ்க்கை உனதாக மாறிவிடும். அதுவரையிலும் சற்று பொறுத்திரு. நடக்கும் பொழுது மனமகிழ்ச்சி அடைவாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும்.
ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. பஞ்சமியின் நாயகியே போற்றி போற்றி. சிம்ம வாகினியே போற்றி போற்றி.